கடந்த ரெண்டு நாட்களாக காவல்துறை அரசு பேருந்துகளை எல்லாம் தேடி தேடி போய் அபராதம் விதிச்சுட்டு வர்றாங்க. இன்னைக்கு ஒரு அரசு பேருந்து ஓட்டுநர் சீட் பெல்ட் அணியலைன்னு சொல்லி அவருக்கு அபராதம் விதித்த செய்திகள் எல்லாம் அதிக அளவிலே பேசுபொருளாக மாறி இருக்கிறது. இந்த காவல்துறைக்கும் போக்குவரத்து துறைக்குமான பிரச்சனை தான் என்ன, எங்கிருந்து இந்த பிரச்சனை ஆரம்பித்தது, இந்த பிரச்சனைக்கான தீர்வு தான் என்ன என்பது பற்றி தான் பேச போறோம். பிரச்சனை எங்கிருந்து ஆரம்பிக்குது அப்படின்னா, நாகர்கோவிலிருந்து கடந்த இருபத்தி ஓராம் தேதி தூத்துக்குடி நோக்கி ஒரு பேருந்து போகுது. அந்த பேருந்திலிருந்து தான் பிரச்சனை ஆரம்பிக்கிறது. அந்த பேருந்துல ஒரு காவலர், ஆறுமுக பாண்டியன்கிற ஒரு காவலர் ஏறுறாரு. அவர் ஏறினதும் நடத்துனர் அவர்கிட்ட டிக்கெட் எடுக்க சொல்றாரு. உடனே அந்த காவலர் என்ன சொல்றாருன்னா, நான் போலீஸு, நான் டிக்கெட்லாம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, நான் ஒரு அரசு ஊழியர், அதுவும் ஆன் டியூட்டியில இருக்கிற போலீஸ், யூனிஃபார்ம் எல்லாம் போட்டிருக்கிறேன், நான் டிக்கெட் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று சொன்னதும், அப்படியெல்லாம் விடமாட்டோம், போலீஸ்னா பேருந்துல டிக்கெட் எடுக்காம எல்லாம் பயணம் செய்ய அனுமதி கிடையாது உங்களுக்கு. அப்படி இலவசமாக நீங்கள் பயணிக்கணும்னா உங்ககிட்ட வாரண்ட் காப்பி இருக்கணும். உங்ககிட்ட வாரண்ட் காப்பி இருக்கா? இல்ல. அப்ப நீங்க டிக்கெட் எடுத்தே ஆக வேண்டும் என்று சொல்லி நடத்துனர் எதிர்கேள்வி கேட்க, அதை கடுமையான ஒரு வாக்குவாதம் எல்லாம் அந்த இடத்துல ஆக, அதை காணொலிகள் எல்லாம் அந்த இடத்தில் பதிவு செய்யப்பட்டு சமூக வலைதளங்கள்ல அந்த காணொலிகள் பகிரப்படுகிறது. அந்த காணொலி சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டதும் மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக அது மாறியது. ஆனால் பிரச்சனை எங்கிருந்து பூதாகரமாக வெடித்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பிரச்சனை குறித்து தமிழக போக்குவரத்து துறை அவர்களுடைய ட்விட்டர் பக்கத்துல ஒரு செய்தி ஒன்றை வெளியிட்டார்கள். அந்த சம்பந்தப்பட்ட காவலர் செய்தது தவறு, இலவசமாக எல்லாம் காவலர்கள் பயணம் செய்ய முடியாது, அவர்கள் இப்ப இலவசமாக பயணம் செய்யணும்னா வாரண்ட் காப்பி இருக்கணும், வாரண்ட் காப்பி இல்லாமல் இலவசமாக பயணம் செய்ய முடியாது, காவலர்களுக்கு இலவசம் எல்லாம் கிடையாது, டிக்கெட் எடுத்தே ஆக வேண்டும், சம்பந்தப்பட்ட அந்த காவலர் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் பரிந்துரை செய்திருக்கிறோம் என்று சொல்லி போக்குவரத்து துறை ஒரு அறிவிப்பு ஒன்றை வெளியிடுது. அப்ப காவல்துறை என்ன செய்யறாங்க, ஓஹோ நீங்க சட்டத்தை பிடிச்சு வர்றீங்களா, சரி அப்ப நாங்களும் சட்டத்தை பிடித்து வருகிறோம் என்று சொல்லி காவல்துறை நேற்றைய தினமும் இன்றைய தினமும் அரசு பேருந்துகளை தேடி தேடி போய் அபராதம் விதித்து வரக்கூடிய செய்திகளை வந்து நம்மால் பார்க்க முடிகிறது. நேற்றைய தினம் சென்னையில் மட்டும் இருபத்தி ரெண்டு பேருந்துகளுக்கு காவல்துறை அபராதம் விதித்திருக்கிறார்கள். அவங்க அபராதம் விதிக்கிறதுக்கு சொல்ற காரணம் என்னன்னா, நோ பார்க்கிங் ஏரியாங்க, நோ பார்க்கிங் ஏரியால அரசு பேருந்தை நிப்பாட்டுறாங்க, நிப்பாட்டி ஆட்களை இறக்குறாங்க, ஏத்துறாங்க, இது வந்து போக்குவரத்து விதிமீறல், அதுக்கு அபராதம். அது மட்டும் இல்ல, நீங்க அளவுக்கு அதிகமான ஆட்களை ஏத்துறீங்க, அபராதம். சில பேருந்துகள் எல்லாம் அப்படியே ஒன் சைட்ல தான் போகும் சரிஞ்சு, அவ்வளவு அளவுக்கு அதிகமா ஆட்களை தான் ஏத்துவாங்க. அப்ப எல்லாம் போக்குவரத்து காவல்துறை அபராதம் விதிச்சதில்லை, இப்போ அபராதம் விதிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம சீருடை சரியா அணியல, அதனால அபராதம். இன்றைய தினம் ஒரு அரசு பேருந்து ஓட்டுநர் சீட் பெல்ட் போடல என்கிற காரணத்திற்காக அவருக்கு அபராதம். இப்படி தொடர்ந்து அபராதம் நீடித்துக் கொண்டே வருகிறது, அதிகரித்துக் கொண்டே வருகிறது. போக்குவரத்து துறை தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, அந்த சம்பந்தப்பட்ட அந்த காவலர் விவகாரத்திற்காக காவல்துறை எங்களை பழி வாங்குகிறது என்று அவங்க சொல்றாங்க. பதிலுக்கு காவல்துறை என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இல்ல இதுல பழி வாங்குறதுக்கு எல்லாம் ஒண்ணுமே இல்ல, அந்த பேருந்துகள் அரசு பேருந்துகள் விதிமுறைகளை மீறினால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கான உரிமை இருக்கிறது, எங்களுக்கு சட்டத்தில் இடம் இருக்கிறது, அவங்க சரியா செய்யல, அதனால நாங்க தவறுகளுக்கு நாங்கள் அபராதம் விதிக்கிறோம் என்று காவல்துறை தரப்பு சொல்றாங்க. சரி, அபராதம் விதிக்கிறீங்க, சரி, அப்ப இவ்வளவு நாளும் நாங்க இப்படித்தானே இருந்தோம், இவ்வளவு நாளும் அபராதம் விதிக்காமல் எதுக்கு புதுசா வந்து எங்களிடம் நீங்கள் எங்கள் மீது அபராதம் விதிக்கிறீர்கள் என்று பதிலுக்கு போக்குவரத்து துறை கேட்கிறார்கள். அந்த கேள்விதான் ஒட்டுமொத்த தமிழ்நாடு மக்கள் மத்தியிலும் இருக்கிறது. அதுக்கான பதில் என்ன என்பது தெரியும். காவல்துறை தற்போது ஏன் அபராதம் விதிக்கிறார்கள் என்பதும் தெரியும், எல்லோருக்குமே தெரிந்த கதைதான். இந்த காவல்துறைக்கும் போக்குவரத்து துறைக்கும் இடையே ஒரு நல்ல ஒரு புரிதல், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துதான் வந்தது. பெரும்பாலான செய்திகளை நம்ம வந்து பார்த்திருக்க முடியாது. காவலர்கள் வந்து டிக்கெட் எடுக்காம பயணம் செய்ததை, நடத்துனர்கள் தட்டி கேட்டதை, ஒரு சில நிகழ்வுகளை நம்ம பார்த்தோம். கடந்த காலங்களில் தாக்குதல் சம்பவங்கள் எல்லாம் நடந்ததை பார்த்தோம். ஆனால் பெரும்பாலும் காவலர்களை நடத்துனர்கள் அனுமதிப்பார்கள் இலவசமாக பயணிப்பதற்கு. அதே போன்று அரசு பேருந்துகளை போக்குவரத்து காவலர்கள் அதை வந்து தணிக்கை செய்வதோ, அது அவர்கள் மீது அந்த பேருந்துகள் மீது அபராதம் விதிப்பதோ எல்லாம் இல்லை. அதே போன்ற சம்பவங்கள் எல்லாம் நம்மால் பார்க்க முடியாது. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் இந்த அபராத விதிப்பு என்பது அது எதற்காக நடந்தது என்பது எல்லோருக்குமே தெரியும். இப்ப உண்மையிலேயே காவலர்கள் அரசு பேருந்துல இலவசமாக பயணம் செய்ய முடியுமா? இந்த கேள்வி உங்கள் எல்லோருக்குமே இருக்கலாம், நிறைய பேருக்கு இருக்கலாம். நம்ம கூட பார்த்திருப்போம், பேருந்துல பயணிக்கிறப்போ காவல்துறை ஊழியர்கள் வருவாங்க, அவங்க வந்து டிக்கெட் எடுக்க மாட்டாங்க, நடத்துனர்களும் அவங்கள்ட்ட வந்து கேட்கறது இல்லை, அனுமதிச்சிருவாங்க. அப்ப உண்மையிலேயே காவலர்கள் அரசு பேருந்தில் கட்டணம் செலுத்தாமல் டிக்கெட் வாங்காம பயணிக்கலாமா என்று கேட்டால், அந்த நடத்துனர் சொன்னது போல், அந்த போக்குவரத்து துறை சொன்னது போல் வாரண்ட் காப்பி இருந்தால்தான் இலவசமாக பயணம் செய்ய முடியும் என்கிற ஒரு விதி இருக்கிறது. அதை தாண்டி தமிழ்நாடு அரசு ரெண்டு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு திமுக அரசினுடைய காவல்துறை மானிய கோரிக்கையில அவங்க ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து என்ன பேசினார் அப்படின்னா, காவலர்கள் ஒரு அந்த டவுன் பேருந்துல, டவுன் பஸ்ல ஐம்பது கிலோமீட்டருக்கு கட்டணம் இல்லாமல் பயணிக்கலாம் என்கிற ஒரு அறிவிப்பை வந்து வெளியிட்டிருந்தாங்க. இதுதான் நடைமுறையில் இருக்கக்கூடிய அறிவிப்புகள். அதுவும் அந்த பேருந்துகள் ஒரு மாவட்டத்திற்கு உள்ளால் இருக்கக்கூடிய பேருந்துகளுக்கு தான் அந்த விதிமுறைகள் பொருந்தும். ஆனால் இந்த பேருந்தை பொறுத்த வரைக்கும் இது நாகர்கோவிலிருந்து தூத்துக்குடிக்கு செல்கிறது. ஒரு மாவட்டம் விட்டு இன்னொரு மாவட்டத்திற்கு செல்லக்கூடிய பேருந்துகளில் காவலர்கள் பயணிக்கிற போது நீங்கள் கட்டணம் செலுத்தி ஆக வேண்டும் என்பதுதான் விதி. அப்படிதான் இருக்கிறது. அதை தான் அந்த நடத்துனரும் கேட்டார்.
இப்ப நமக்கு என்ன கேள்வி எழுது அப்படின்னா, இது ஒரு சம்பவம் நடந்து விட்டது, இருபத்தி ஒன்றாம் தேதி நடக்கிறது, இன்றைக்கு இருபத்தி நான்காம் தேதி, மூன்று நாட்கள் ஆகிறது. இதுல கடந்த நேற்றைய தினமும் சரி இன்றைய தினமும் சரி என்ன நடக்குதுன்னா, தமிழ்நாடு அரசின் கீழ் இருக்கக்கூடிய இரண்டு துறைகள், காவல்துறை போக்குவரத்து துறை, ரெண்டுமே தமிழ்நாடு அரசின் கீழ் இருக்கக்கூடிய துறைகள். அதுவும் காவல்துறை தமிழ்நாடு முதலமைச்சர் மதிப்பிற்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய துறை. இது என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரெண்டு துறைகளுமே முட்டி மோதி கொண்டிருக்கிறது. ஒரே அரசின் கீழ் இருக்கக்கூடிய இரண்டு துறைகள் முட்டி மோதி கொண்டிருக்கிறது. அப்படின்னா இதை எப்படி நாம் பார்ப்பது? இதை எப்படி பார்ப்பது என்றால், இது என்ன செய்தியை தமிழ்நாட்டு மக்களுக்கு சொல்கிறது என்றால், தமிழ்நாடு அரசினுடைய நிர்வாக திறமையின்மையை காட்டுகிறது. தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மதிப்பிற்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய கையாலாக தனத்தை தான் இது காட்டுவதாக அமைகிறது. உண்மையிலே ஐயா ஸ்டாலின் அவர்கள் மிகச்சரியான ஒரு நிர்வாகியாக இருந்திருந்தால் அவருடைய ஆட்சியின் கீழ் இருக்கக்கூடிய இரண்டு துறைகளுக்கு இடையே இப்படி சண்டை வராது, இப்படி வராது, இது வராது. இப்ப நான் ஒரு நிறுவனம் வைத்திருக்கிறேன், என்னுடைய நிறுவனத்துல வந்து சில ரெண்டு மூன்று பிரிவுகள் இருக்கிறது. அந்த பிரிவுகளுக்கு இடையே சண்டை வந்துட்டே இருக்கு, இது மாதிரி முட்டல் மோதல் வந்துட்டு இருக்குன்னா நான் இருந்து எதற்கு, நிறுவனத்தினுடைய தலைவனாக நான் இருந்து எதற்கு, தகுதியற்றவன் ஆகிவிடுவேன் இல்லையா? அதுதான் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது, அதான் நடந்து கொண்டிருக்கிறது. நீங்க அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் மீது நமக்கு ஆயிரம் விமர்சனங்கள் முரண்பாடுகள் எல்லாம் உண்டு. ஆனால் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருந்திருந்தால் இது போன்ற ஒரு சம்பவம் நடக்குமா? ஒரே அரசின் கீழ் இருக்கக்கூடிய இரண்டு துறைகள் இப்படி மாறி மாறி முட்டிட்டு இருப்பாங்களா? நடக்காது. என்ன நடக்கும்னு அவங்களுக்கு தெரியும். அதில் இங்க என்ன நடக்கிறது என்றால், இது இன்னைக்கு நேத்தைக்கு இல்ல, திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்தே ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு தன்னுடைய கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கக்கூடிய துறைகளில் என்ன நடக்கிறது என்கிறது தெரிகிறதா இல்லையா, இல்லை தெரிந்தும் அதை அனுமதிக்கிறார்களா, ஒண்ணுமே நமக்கு தெரியல. தெளிவா ஒரு செய்தி தான் சொல்லுது, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த அரசு நிர்வாகம் ஒண்ணுமே இல்லாம இருக்கிறது என்பதைத்தான் மிக தெளிவாக சொல்கிறது. இப்ப இதுல காவலர்கள் தரப்பில் இருக்கக்கூடிய ஒரு கருத்தை வந்து நம்ம பேசியாக வேண்டும். இப்ப அவர் வந்து சீருடையில் தான் இருந்தார், அவர் டியூட்டில தான் இருந்தார், ஆன் டியூட்டில தான் இருந்தார். அவர் வந்து சென்னையில் வேலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய, சென்னையில் பணி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு காவலர். அவர் எதுக்கு இங்க வர்றார் அப்படின்னா, நாங்குநேரிக்கு வர்றது எதுக்காகன்னா, நாங்குநேரி நீதிமன்றத்துல கைதிகளை ஆஜர்படுத்துவதற்காக கைதிகளை அழைச்சிட்டு வர்றார். அவர் அழைச்சிட்டு வர்றவர் என்ன பண்றாங்கன்னா, பொதுவா இந்த கைதிகளை வந்து ஒரு மாவட்டத்திலிருந்து இன்னொரு மாவட்டத்துக்கு அழைச்சிட்டு வர்றாங்கன்னா, இப்ப உதாரணத்திற்கு ஒரு மதுரையில இருந்து ஒரு கைதி அழைச்சிட்டு போறீங்க, சென்னைக்கு அழைச்சிட்டு போறீங்கன்னா, நீங்க அங்க சென்னைக்கு போயிருவீங்க கைதியை அழைச்சிக்கிட்டு. அந்த கைதியை நமக்கு வந்து பயண தூரம் அதிகமா இருக்கிற காரணத்தினால ஒரு நாள் முன்னாடியே கைதியை அழைச்சிட்டு போயிருவாங்க. அழைச்சிட்டு போய் அங்க புழல் சிறையில வந்து அந்த கைதியை வச்சிருப்பாங்க ஒரு நாள். அதுக்கு அடுத்த நாள் தான் கைதியை புழல் சிறையிலிருந்து எடுத்து நீதிமன்றத்துக்கு ஆஜர்படுத்துவாங்க. அப்ப அந்த ஒரு நாள் கைதி சிறைச்சாலையில் இருப்பார். அவர்கள் அழைத்து செல்லக்கூடிய அந்த காவலர்கள் எங்க இருப்பாங்கன்னா, அவர்களுக்கு என்று நல்ல ஒரு வசதி வாய்ப்புகளோடு கூடிய இடம், தங்குமிடம் இருக்கான்னு கேட்டா அது இல்ல. அப்ப அந்த காவலர்கள் தங்களுடைய சொந்த செலவில் தான் தங்குவதாக சொல்கிறார்கள். அது மட்டும் இல்லாம சிலர் சொந்த ஊரா இருந்தா பக்கத்துல வீட்டுக்கு போயிருவாங்க, இல்லை நண்பர்கள் இருந்தால் நண்பர்களுடைய வீட்டுல வந்து தங்கிட்டு இருப்பாங்க. இப்ப அப்படித்தான் இந்த காவலர் சென்னையிலிருந்து இங்க வர்றாரு. அப்ப நாங்குநேரிக்கு வருகிறவர் அவருடைய அந்த பணி நிமித்தமாகத்தான் அவர் தன்னுடைய பயணத்தை மேற்கொள்கிறார். இல்லைன்னா சென்னையிலிருந்து வந்தவர் சென்னையில வேலை பார்த்துட்டு இருக்கிறவர் இங்க வந்து நாங்குநேரில வந்து சீருடையோடு இருக்க வேண்டிய அவசியமும் இல்லை என்பதுதான் ஒரு மறக்க முடியாத ஒரு உண்மையாக இருக்கிறது. இந்த பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் காவல்துறை ஊழியர்களுக்கு உண்மையிலேயே அரசு வந்து ஒரு அறிவிப்பை வெளியிட வேண்டும். பணியில் இருக்கிற போது காவலர்கள், சீருடை அணிந்த காவலர்கள் அவர்களை வந்து அரசு பேருந்தில் இலவசமாக பயணம் செய்ய அனுமதிக்க வேண்டும் என்கிற உத்தரவை தமிழ்நாடு அரசு உடனடியாக கொடுக்கணும். நீங்க அறிவிக்கணும். நான் பணியில தானே இருக்கிறாங்க, நீங்கள் பெண்களுக்கு இலவச பயணம் என்று சொல்லி பெண்களுக்கு எல்லாம் இலவசமாக பயணம் அறிவித்திருக்கிற இந்த அரசு, அரசுக்காக வேலை செய்யக்கூடிய பொதுமக்களுக்காக வேலை செய்யக்கூடிய, பொதுமக்களுடைய பாதுகாவலர்களாக இருக்கக்கூடிய காவலர்கள் பொதுமக்களை பாதுகாக்கக்கூடிய பணியை செய்கிற போது அவர்களுக்கு பேருந்துல இலவசமா பயணம் செய்யக்கூடிய அந்த சலுகை, அவர்களுக்கு அந்த வாய்ப்பை, அந்த உரிமையை கொடுக்கறதுல எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. அதை அரசு உடனடியாக கொடுக்க வேண்டும். அது மட்டுமல்லாம இந்த பிரச்சனை குறித்து தமிழ்நாடு அரசு உடனடியாக ஒரு தெளிவான அறிக்கையை வெளியிட வேண்டும். அதை விட்டுவிட்டு சும்மா மாறி மாறி நீங்க வந்து அமைதி காத்துட்டு இருப்பதன் மூலமாக இரண்டு துறைகளும் மாறி மாறி முட்டி மோதி கொண்டிருக்கிறார்கள். இப்ப இது எங்க போய் நிக்கும்? எங்க போய் நிக்கும்னா நீங்க வந்து இந்த ரெண்டுமே ஒரு மக்களுக்கு சேவை ஆற்றக்கூடிய துறைகள், மக்களோடு மக்களாக இருக்கக்கூடிய துறை இந்த ரெண்டுமே. அப்போ பலாயிரக்கணக்கான ஊழியர்களை கொண்ட துறைகள், கன்னியாகுமரி தொடங்கி சென்னை வரைக்கும் ஒவ்வொரு குக்கிராமங்கள் வரைக்கும் காவல் நிலையங்களும் இருக்கிறது, போக்குவரத்து துறையினுடைய ஊழியர்களும் இருக்கிறார்கள், காவல்துறை ஊழியர்களும் இருக்கிறாங்க. அப்ப இந்த மோதல் போக்கு அதிகரித்தது என்றால் நாளைக்கு காவல்துறை ஊழியர்களுக்கும் போக்குவரத்து துறை ஊழியர்களுக்கும் இடையே ஒரு கைகலப்பு, சலசலப்பு வருவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவுக்கு இருக்கிறது. அப்படி ஒன்று வந்ததுன்னா அது மிகப்பெரிய ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாக மாறிவிடும். அப்படி ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாக இது மாறுவதற்கு முன்பு உடனடியாக தமிழக அரசு இதில் கவனம் செலுத்தி இதற்கு ஒரு தீர்வை உடனடியாக கொடுக்க வேண்டும். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நேரடியாக இதில் தலையிட்டு உடனடியாக இதற்கு ஒரு தீர்வு கொண்டு வந்து இது இதற்கு உடனடியாக ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்கிற கோரிக்கைகள் தான் ஒட்டுமொத்த மக்கள் மத்தியிலும் இருக்கிறது.